Hello friends, welcome to Selviyin Samayal. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்டு லாலிபப்பு செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய சைஸாக ஒரு மூணு நண்டு நான் இப்போ நான் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த நண்டோட ஃப்ளெக்ஸை வந்து இதேமாரி கையை வச்சு இப்படி எடுத்திங்கனாவே நல்லா அந்த சதைப்பகுதி வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதேமாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்துக்க வேண்டியதான். இதை எடுத்த பிறகு பார்த்திங்க இதுக்கு வந்து ஒரு ஏழு எட்டு கால் இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன், குட்டி குட்டி காலாக. இப்போ அந்த காலெல்லாம் இப்போ வந்து நம்ம தனியாக எடுத்து ஒரு பேசனில் வச்சுக்கிட்டு இப்போ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒரு அதுக்கு வந்து நல்லா மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள், இது எல்லாத்தையுமே இப்போ நீங்கள் அதை போட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து அதை நல்லா ஊற விட்டுடுங்க. ஏன்னா நம்ம அந்த பால் செஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா அதில் வச்சு நம்ம செய்யக்குள்ளார திரும்ப சாப்பிடக்குள்ளார அதில் மட்டும் உப்பு வரப்பு இல்லைன்னா நல்லா இருக்காது. அதனால பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் இது எல்லாத்தையுமே போட்டு இப்போ நம்ம நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ அது கலந்து இது ஒரு பக்கம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் பூண்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த நண்டோட சதைப்பகுதி, இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டுடுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் வந்து அரிசி மாவு, இதையுமே இப்போ நம்ம வந்து இந்த மிக்சி ஜாரில் வந்து இப்போ நம்ம போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே அடுத்தது மிளகுத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதையும் போட்டுடுங்க. வேணும்னா ஜீரகத்தூள் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம், உப்பு கொஞ்சமாக போட்டுக்குங்க. இது எல்லாத்தையுமே போட்டு இப்போ நம்ம இதை ஒரு பேஸ்ட்டாக இப்போ நம்ம இதை அரைச்சிடலாம். அது கூடவே கொஞ்சம் வந்து ப்ரெட் கிராம்ஸும் போட்டுக்குங்க. உங்களுக்கு அப்படி தண்ணியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு அரைச்ச பிறகு இருந்ததுன்னா அரிசி மாவு வந்து இன்னொரு ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்து பவுலில் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கையில் கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கிட்டு ஒரு காலை எடுத்து இப்போ நல்லா இப்போ ஒரு கிண்ணத்தில் வந்து கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் அப்படி தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் வேணாலும் வச்சுக்கலாம், அப்படி இல்லை ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி நீங்கள் அதுலேயும் வேணாலும் நீங்கள் டிப் பண்ணி போடலாம். இப்போ நான் கார்ன்ஃப்ளவர் தான் வச்சுருக்கேன். இது இதுமாரி ஒவ்வொரு இதாக பாலாக கொஞ்சம் இப்படி லைட்டாக நம்ம எண்ணெயை தடவிட்டு இதேமாரி காலில் வச்சு நம்ம அப்படி பால் மாரி பண்ணினோம்னா அழகாக வந்துடும். அதுக்கப்புறம் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் வந்து நல்லா இப்போ டிப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ப்ரெட் கிராம்ஸில் அடுத்தது நம்ம போட்டுட்டு ஒவ்வொன்றா இப்போ ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் வச்சிட வேண்டியதான். இப்போ இதை செஞ்சுட்டு இப்போ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அதேமாரி செய்யுங்க.
இப்போது நார்மலாக பார்த்திங்கன்னா நண்டெல்லாம் இப்போ மோஸ்ட்லி நிறைய பேர் எடுத்து சாப்பிட தெரியாது. அது எடுத்து சாப்பிடவும் ரொம்ப டைம் ஆகும்னு சொல்லிட்டு வேண்டவே வேண்டாம் அப்படின்ட்டுருவாங்க. எம் அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம எடுத்து கொடுக்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி நம்ம லாலிபப்பு இதுமாரி செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப அந்த குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி இது வந்து ரொம்ப ஒரு லைட்டு இனிப்பு சுவையோடு ரொம்ப நல்லாவும் இருக்கும். இது என்றைக்கோ ஒரு நாள் இதுமாரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அதனால் இப்போ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த நண்டு பால் பார்த்திங்கனாக்கா எங்கள் பையனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வந்து மெட்ரோ போவோம் பெங்களூருக்கு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இது ரெடிமேடாகவே இது ப்ரிப்ரேஷன் பண்ணி இது வச்சுருப்பாங்க. அப்போ அங்கே போக்குள்ளையெல்லாம் எங்கள் பையன் எடுத்துகிட்டு வந்து நம்ம அப்படியே வாங்கிட்டு வந்து அதை அப்படியே எண்ணெயில் போட்டு நம்ம அப்படியே பொரித்து எடுக்கிறது தான். இதேமாரி தான் அவன் வந்து செஞ்சு சாப்பிடணுன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருப்பான். சரி அதை நம்ம ட்ரை பண்ணி பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் அன்றைக்கி ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் ரொம்ப ஒன்றும் ஒரு ஒரு பெரிய கஷ்டமாலாம் ஒன்றும் இல்லை, ஈஸியாக தான் இருக்குது. இனிமேல் நான் அதை செய்ய ஆரம்பிச்சிருவேன். நானும் இதை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஆனால் நல்லாவே வந்திருக்குது. இனிமேல் பசங்க கேட்கக்குள்ளையெல்லாம் இதை நான் இப்போ நான் செஞ்சு கொடுத்துருவேன். இது வந்து உண்மையிலேயேங்க இது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. உண்மையிலேயே நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கும் வீட்டில் நம்ம செஞ்சு சாப்பிட்றதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. இது நம்ம வீட்டில் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் இதோட டேஸ்ட்டு உண்மையிலேயே அது நல்லா தான் இருக்குது. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது பால் கிடச்சிது. இதே மாதிரி இப்போ நம்ம எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் கோல்டு வின்னர் எண்ணெய், இது பொரிக்கிறதுக்கு எவ்வளவு எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கிங்க. ஊற்றிக்கிட்டு பார்த்திங்கன்னா ஆனால் கொஞ்சம் ரொம்ப எண்ணெயை காய விட்டுட வேணாம். இது பிரெட் க்ரம்ஸ் போட்டிருக்கிறதுனால அப்படியே டக்குன்னு செவந்துடும். மீடியம் அந்த இதுலேயே வச்சுக்கிட்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா நீங்கள் போட்டு எடுத்தீங்கன்னாக்கா நமக்கு சூப்பராக வருது. இப்போ அதேமாதிரி இப்போ நம்ம ஒன்று ஒன்றா இப்போ நம்ம போட்டு எல்லாத்தையும் எடுத்துடலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதேமாரி நல்லா செவந்த பிறகு இந்த எண்ணெயோட பபிள்ஸ் எல்லாம் அடங்கின பிறகு இதை இனிமேல் நம்ம எடுத்துட வேண்டியதான். இதேமாரி எடுத்துட்டு அடுத்தது இன்னொரு தடவை அதேமாரியே போட்டு எடுத்தேன். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நண்டு லாலிபப்பு நமக்கு சூப்பராக இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்கனாக்கா தக்காளி ஜாம் வச்சு இப்போ நம்ம சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப அருமையாக இருந்தது. இப்போ நம்ம பிளேட்டில் இப்போ நம்ம அதேமாரி போட்டுட்டு இப்போ நம்ம அதேமாரி இப்போ நம்ம சாப்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.